ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பு தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த வரிசையில் சீரா புராணத்தோட ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னதுன்னா ஆசிரியர் குறிப்பு. சீரா புராணத்தை இயற்றியவர் யாருன்னா உமறு புலவர். இவர் எட்டயபுரம் கடிகை முத்துப்புலவரின் மாணவர். சரிங்களா? சீரா புராணத்தை அருளியவர் யாருன்னா உமறு புலவர். இவர் அதாவது சீரா புராணத்தை இயற்றியவர் யாருன்னா உமறு புலவர். இவர் எட்டயபுரம் கடிகை முத்துப்புலவரின் மாணவர் தான் யாருன்னா உமறு புலவர். அப்துல் காதிர் மரக்கையர் என்ற வள்ளல் சீதக்காதியின் வேண்டுகோளின் வண்ணமே உமறு புலவர் வந்து சீரா புராணத்தை எழுத தொடங்கினார். சரிங்களா? யாருடைய வேண்டுகோள் இணங்க வந்து உமறு புலவர் சீரா புராணத்தை எழுத தொடங்கினார்னா அப்துல் காதிர் மரக்கையர் என்ற வள்ளல் சீதக்காதியின் உதவியால் தான். அதாவது அவர் வேண்டுகோளுக்கு இணங்க தான் சீராபுராணம் வந்து எழுத தொடங்கினார். நூல் முற்றும் முன்பே சீதக்காதி மறைந்தார். சரி, அந்த நூலை எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து இறந்துவிட்டார். ஸோ அதனால் அவருக்கு பின்னாடி யாருன்னா அபுல் காசிம் என்ற வள்ளல் உதவியால் சீராபுராணம் நிறைவுற்றது. சரிங்களா? ஸோ ரெண்டு டைப்பாக கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதாவது யார் வேண்டுகோளுக்கு இணங்க சீராபுராணம் எழுத தொடங்கப்பட்டதுன்னா வள்ளல் சீதாகாதியின் வேண்டுகோளுக்கு இணங்க. சரிங்களா? அதே மாதிரி யாரோட உதவியால் சீராபுராணம் நிறைவு பெற்றதுன்னா அபுல் காசிம் என்ற வள்ளல் உதவியால் வந்து சீராபுராணம் நிறைவு பெற்றது. ஸோ அதில் எப்படினாலும் கொஸ்டின் கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது உமறு புலவர் வள்ளல் பெருமக்களை நூலில் பல இடங்களில் நினைவு கூர்ந்து போற்றுகிறார். சரிங்களா? யாரெல்லாம்னா வள்ளல் சீதகாதியும் அபுல் காசிம் என்னென்னா நூலில் பல இடங்களில் வந்து நினைவு கூர்ந்து போற்றுகிறார். அடுத்தது இவர் எழுதிய மற்றொரு நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி மாலை. சரிங்களா? உமறு புலவர் வந்து சீராபுராணத்தையும் இயற்றிருக்கிறாரு, முதுமொழி மாலையும் இயற்றிருக்கிறாரு. இந்த முதுமொழி மாலையோட பாக்கள் எத்தனை பாக்களால் இயற்றப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 80 பாக்களால் இயற்றப்பட்டிருக்குது. சரிங்களா? முதுமொழி மாலையின் பாக்கள் எத்தனைனா 80. சரிங்களா? அடுத்தது இவருடைய காலம் எதுனா 17ஆம் நூற்றாண்டு. உமர் புலவரின் காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. ஸோ இதெல்லாம் முக்கியமானது, படிச்சுக்கோங்க நல்லா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூல் குறிப்பு. இறைவனின் திருத்தூதர் நபிகள் நாயகத்தின் சீரிய வரலாற்றினை எடுத்து எம்பும் இனிய நூல் சீராபுராணம். சரிங்களா? நபிகள் நாயகத்தின் வரலாற்றை கூறுவது தான் சீராபுராணம். இதில் சீரானா என்னதுன்னா வாழ்க்கை, புராணம்னா வரலாறு அப்படின்னு பொருள்படும். இந்த நூலில் வந்து மொத்தம் 3 காண்டங்கள் உள்ளது. என்னென்னா விழாத்துவ காண்டம், நுபுவத்துவ காண்டம், ஹிஜ்ரத்துவ காண்டம் அப்படின்னு 3 காண்டங்கள் வந்து உள்ளது. மொத்தம் 5027 விருத்தப்பாக்களால் ஆனது தான். சரிங்களா? 5027 விருத்தப்பாக்களால் ஆனது தான் சீராபுராணம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிரப்புக. சீராபுராணத்தை இயற்றி யாருன்னா உமறு புலவர். அடுத்தது உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் யாருன்னா வள்ளல் சீதாக்காதின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
அடுத்தது சீறாப்புராணம் டேஸ் காண்டங்களை உடையதுன்னா 3 காண்டங்களை உடையது. கேளன் என்பதன் பொருள், கேளன்னா என்னதுன்னா பன்றி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பொறுத்துக்க பார்ப்போம். கான் அப்படின்னு என்னதுன்னா, கான்னா என்னதுன்னா காடு அப்படின்னு அர்த்தம். உழுவை, உழுவைனாலே புலி, புலி அப்படின்னு அர்த்தம். மடங்கல்னா சிங்கம், எண்குனா கரடின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதுவும் முக்கியம், நோட் பண்ணி வச்சு படிக்கங்க. Okay, thank you.